முன்னொரு காலத்தில் உலகம் முழுக்க தொழிற்சாலைகளில் பணியாற்றும் தொழிலாளர்கள் காலையிலிருந்து இரவு வரை தொடர் உடல் உழைப்பில் ஈடுபட வைக்கப்பட்டார்கள். நாளொன்றுக்கு 14 மணி நேரம், 16 மணி நேரம் என வேலை செய்து களைத்து மடிந்தார்கள் தொழிலாளர்கள். உலகம் முழுக்கவே தொழிலாளர்களின் நிலை இப்படியாகத்தான் இருந்தது. இந்த இழிநிலையை கண்டு கிளர்ந்தெழுந்த அமெரிக்க ஆலை தொழிலாளர்கள் பலர் சிகாகோ மாகாணத்தில் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தினார்கள். தங்களுக்கு போதுமான ஓய்வு மற்றும் சம்பளம் தேவை என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அந்த போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தில் காவல்துறையின் அடக்குமுறை காரணமாக பலர் உயிரிழந்தனர். இறுதியில் தொழிலாளர்களின் ஒன்றிணைந்த போராட்டம் காரணமாக முதலாளிகள் பணிந்தார்கள். தொழிலாளர்களின் உழைப்புக்கும் ஊதியத்துக்கும் மதிப்பளிக்கப்பட்டது. அந்த திருநாளான மே 1ஆம் நாளைத்தான் இன்று தொழிலாளர்கள் நாள் என கொண்டாடி மகிழ்கிறோம். இப்போது ஒரு கேள்வி. அமெரிக்காவில் ஏற்பட்ட தொழிலாளர் புரட்சியின் காரணமாக இந்தியாவில் உள்ள தொழிலாளர்களுக்கு முறையான சம்பளம், விடுப்பு என நல்லவை நிகழ்ந்திருக்க முடியுமா? தானாக எல்லாம் மாறிவிட்டிருக்குமா? இல்லை. இந்தியாவில் உழைப்பாளர்களுக்கு சட்ட ரீதியான மதிப்பும் உயர்வும் தானாக வந்துவிடவில்லை. அதற்கென உழைத்து சட்டம் இயற்றி பாடுபட்டவர் டாக்டர் அம்பேத்கர். டாக்டர் அம்பேத்கர் என்றாலே இந்திய அரசியல் சட்டத்தை எழுதியவர் எனவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபட்ட தலைவர் என்கிற தோற்றத்தையும் மட்டுமே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவை மட்டுமே உண்மையல்ல. டாக்டர் அம்பேத்கர் குறித்து பேச இந்த மே நாளும் இன்றியமையாத நாள்தான். டாக்டர் அம்பேத்கர் தனது வாழ்நாளில் தொடங்கிய முதல் அரசியல் இயக்கமே தொழிலாளர் நலனுக்காகத்தான் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? 1932ஆம் ஆண்டு அம்பேத்கர் முதன் முதலில் தொடங்கிய கட்சியே சுதந்திர தொழிலாளர் கட்சிதான். அந்த கட்சியின் சார்பில் போட்டியிட்ட 15 வேட்பாளர்கள் வெற்றி பெற்று பம்பாய் சட்டப்பேரவைக்குள் நுழைந்தார்கள். பம்பாய் ஆலை தொழிலாளர்களின் பல்வேறு உரிமைகளுக்காக சட்டமன்றத்தில் குரல் கொடுத்த வரலாற்றை கொண்டவர் டாக்டர் அம்பேத்கர். 1938ஆம் ஆண்டு பம்பாய் ரயில்வே தொழிலாளர் அமைப்பின் கூட்டத்தில் அம்பேத்கர் ஆற்றிய உரை இந்திய தொழிலாளர்களின் வாழ்வில் முதன்மைத்துவம் வாய்ந்த உரை. இங்கே உள்ள தொழிலாளர்கள் முதலாளித்துவம் மற்றும் பார்ப்பனியம் இரண்டுக்கும் எதிராக போராட வேண்டியிருக்கிறது என்கிற அம்பேத்கரின் கருத்து மிகவும் இன்றியமையாதது. பிறகு ஆங்கிலேயர் ஆட்சியில் 1942ஆம் ஆண்டு தொழிலாளர் அமைச்சராக பொறுப்பேற்ற அம்பேத்கர் இந்திய தொழிலாளர்களின் உரிமைகளை காக்க பல்வேறு சட்டங்களை முன்வைத்தார். அவர் முன்னெடுத்த தொழிலாளர் முத்தரப்பு மாநாட்டின் மூலம் அனைத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகள், சிக்கல்கள் என்னவென்று கேட்டறியப்பட சிறந்த வாய்ப்பாக அமைந்தது. உலக நாடுகளில் இப்படியான முத்தரப்பு மாநாடு வேறெங்கும் வெற்றிகரமாக நடைபெற்றதில்லை. அம்பேத்கர் அதை சாதித்து காட்டினார்.
பல்வேறு நாடுகளின் தொழிற்சங்க தலைவர்கள் பலரும் அம்பேத்கரின் இந்த சாதனையை பாராட்டியுள்ளார்கள். 1945ஆம் ஆண்டு டெல்லியில் நடைபெற்ற இந்திய தொழிலாளர் மாநாட்டின் 7வது கூட்டத்தொடரில் மிக முக்கியமான சட்டத்தை நிறைவேற்றினார் அம்பேத்கர். தொழிலாளர்களுக்கு குறைந்த நேர வேலை என்கிற மிக இன்றியமையாத சட்டம் அது. இந்த சட்டம் மூலமாக முதலாளிகளுக்கு ஏற்படவிருந்த இழப்பையும் மிக திறமையாக சமாளித்தார் டாக்டர் அம்பேத்கர். இரண்டாம் உலகப் போரின் போது இந்தியாவில் ஏற்பட்ட பஞ்சத்தை எதிர்கொள்ள தொழிலாளர்களுக்கு அகவிலைப்படி என்கிற திட்டத்தை முன்வைத்தார். அதுதான் இன்றைக்கு அரசாங்க தொழிலாளர்களின் ஊதியத்தில் இருக்கும் DA எனப்படும் அலவன்ஸ். தொழிலாளர்களுக்கு ஏற்படும் நோய்களை சமாளிக்க தொழிலாளர் உடல்நல காப்பீட்டு திட்டத்தையும் அம்பேத்கர் உருவாக்கினார். இந்தியா முழுவதும் உள்ள தொழிலாளர்கள் குறித்த புள்ளி விவரங்களை சேகரித்து அவர்களுக்கேற்ற வகையில் பல்வேறு தொகையை ஒதுக்கீடு செய்யவும் வகை செய்தார். இந்திய புள்ளி விவர சட்டம் என்கிற அந்த சட்டத்தின் மூலம்தான் இந்திய தொழிலாளர்களின் கூலி, கடன், வீட்டு வசதி தேவைகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் சேகரிக்கப்பட்டு தேவைகள் தீர்க்கப்பட்டன. தொழிலாளர்களின் சிக்னஸ் இன்சூரன்ஸ் என்கிற மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்ததும் டாக்டர் அம்பேத்கர் தான். இத்திட்டத்தின் மூலமாக தொழிலாளர்களின் உடல்நல பாதிப்புகளுக்கு தேவைப்படும் செலவை முதலாளிகளே ஏற்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. சுரங்க தொழில் போன்ற மிக கடினமான பணிகளில் ஈடுபடும் தொழிலாளர்களின் சேம நலன்களான வீடு, குடிநீர், சாலைகள், கல்வி, பொழுதுபோக்கு உள்ளிட்ட செலவுகளை சுரங்க முதலாளிகளே ஏற்க வேண்டும் என்கிற மகத்தான சட்டத்தையும் டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கினார். இவை தவிர மாநில தொழிலாளர் காப்பீட்டு திட்டம், அதாவது ESI என்கிற திட்டம் ஆசிய நாடுகளிலேயே இந்தியாவில்தான் முதன் முதலாக அம்பேத்கரால் கொண்டு வரப்பட்டது. இது மட்டுமல்லாமல் இன்றைக்கு PF என கூறப்படும் வைப்பு நிதி திட்டம் மூலம் லட்சக்கணக்கான அரசு, தனியார் ஊழியர்கள் பயன்பெற்று வருவது அம்பேத்கர் மேற்கொண்ட நடவடிக்கையால்தான். இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவலகம் அமைத்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறும் திட்டத்தை ஏற்படுத்தியவரும் அம்பேத்கர் தான். பெண்கள், குழந்தை தொழிலாளர்கள் நல சட்டங்கள் மூலமாக அனைத்து பெண்கள் மற்றும் குழந்தை தொழிலாளர்களின் பாதுகாப்பு, நல்வாழ்வு, ஓய்வு, பணி நேரம், இரவில் வேலை செய்யக்கூடாது என்கிற பல்வேறு நலன்களை சட்டமாக இயற்றி தந்தார். குறிப்பாக பெண் தொழிலாளர்கள் தங்கள் மகப்பேறு காலங்களின் போது சம்பளத்துடன் கூடிய விடுப்பு எடுத்துக் கொள்ளலாம் என்கிற மெட்டர்னிட்டி லீவ் முறையை சட்டமாக்கினார். டாக்டர் அம்பேத்கர் கொண்டு வந்த இந்த மகத்தான சட்டத்தின் மூலமாகத்தான் இந்தியாவில் வேலைக்கு செல்லும் பெண்கள் அனைவரும் இன்றைக்கு பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இவை மட்டுமல்லாது இந்திய தொழிலாளர்கள் நலன்களுக்காக பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்தவர் டாக்டர் அம்பேத்கர். இந்த சட்டங்கள் அனைத்தையும் ஒரே நாளில் மிக எளிமையாக ஏதோ ஒரு மாயாஜாலத்தில் கொண்டு வந்துவிடவில்லை. இதற்காக அவர் பட்ட பாடுகள், துயரங்கள் சொல்லி மாளாதவை. இந்திய முதலாளிகள், சாதி ஆதிக்கத்தினர், அதிகார வர்க்கத்தினர், ஆணாதிக்கவாதிகள், இன்னும் பல பல அடிப்படைவாதிகள் என பல்வேறு தரப்பின் தடைகள், எதிர்ப்புகள், கண்டனங்கள், வசைகள், அவதூறுகள், சாபங்கள் எல்லாவற்றையும் எதிர்கொண்டுதான் இந்த சட்டங்களை எல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வந்தார். இவ்வாறு தன் வாழ்நாள் முழுவதும் சாதி மத வித்தியாசமின்றி இந்திய தொழிலாளர்கள் அனைவரின் நலன்களுக்காகவும் உரிமைகளுக்காகவும் பாடுபட்ட ஒரு மகத்தான மனிதரைத்தான் அவரது அருமை அறியாமல் இன்னும் சிலர் சிறுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். டாக்டர் அம்பேத்கரின் சிலைகளுக்கு செருப்பு மாலைகள் போடுவது, அவரது சிலைகளை சேதப்படுத்துவது, நெருப்பு வைப்பது என அவரை அவமானப்படுத்துவதாக நினைத்து அறியாமையில் இருக்கும் உழைக்கும் மக்களே, இந்த மே நாளில் டாக்டர் அம்பேத்கரின் அருமையை அறிந்து கொள்ளுங்கள். அவர்தான் இந்திய தொழிலாளர்களின் தந்தை. V நியூஸ் 27 செய்திகளுக்காக திருவாசகம்.